திருப்பி பாசனம் படிக்க போகிறேன், ஏன்னா ரெக்கார்ட் ஆகலை. நாமமாயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலமென்னு பங்குனி நாள் கடை பாரித்தோம் தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. நாமம் ஆயிரம் திருநாமங்களுடைய நாராயணா நரனே ராமன் சொல்கிறான்னு சொல்லிட்டேன், அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னை மாமிதன் மகனாக பெற்றால், உன்னை நாங் நாங்கள் கணவனாக பெற்றால் கூட எமக்கு வாதை தவிருமே. உன்னுடைய தீங்கு செய்யெல்லாம் மாறப்போகிறதில்ல, அதே கஷ்டம்தான் நாங்கள் அனுபவிக்க போகிறோம். அதான் இப்போ காமன் போதரு காலம் என்ன, காமதேவன் வரப்போகிறான், மன்மதன் வரப்போகிறான்னு பங்குனி நாள் கடை பாரித்தோம். இது பங்குனி மாதம் வந்துடுது, தை போச்சு மாசி போச்சு பங்குனி வந்துடுது. பங்குனி நாள் கடை பாரித்தோம். கடைன்னா என்ன? அவன் வரும் வழியே அழகு பண்ணிடும். கடைன்னு போட்டிருக்கான். பங்குனி நாள் கடை பாரித்தோம். இந்த அழகு பண்ணுறதுல தான் சின்ன சின்ன வீடெல்லாம் பண்ணுறான். இந்த புரிஞ்ச ரோட்டில் இப்போ வழியில் நடப்பாதையில் மணலால் சின்ன சின்ன வீடெல்லாம் பண்ணுறான். இந்த காமதேனை வர வைக்கிறதுக்கோசரம் நீ என்ன பண்ண? தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிறகேனே. இந்த இந்த அலங்காரத்தெல்லாம் நீ வந்து சிதைக்காதே. படிக்க முடியும், கஷ்டம் இல்லை. நாமவாயிரமேத்த நின்ன நாராயணா நரனே உன்னை மாவிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதொரு காலம் என்று பங்குனி நாள் கடை பாரித்தோம் தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இன்று முற்றும் முதுகு நோவ இருந்து இழைத்த இச்சிற்றி சிற்றிலை நன்றுங் கண்ணுற நோக்கி நாம் கொள்ளும் ஆர்வம் தன்னை தணிகிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்ற எம்மாதியாய் என்றும் உந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் கெழாதது எம் பாவமே. எங்கள் மேல உனக்கு இரக்கம் எழாதது நாங்கள் செஞ்ச பாவம் தான் இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இன்று முற்றும் முதுகு நோவ, அர்த்தம் ஆறுது முதுகு நோவ முடியாவா குனிஞ்சு கோலம் போட்டுருக்கா. இன்று முற்றும் முதுகு நோவ இருந்து இழைத்த இச்சிற்றிலை, இந்த சின்ன வீடுகள் மணலால கட்டின அந்த வீடு. நன்றும் கண்ணுற நோக்கி, நன்னா கண்ணால பார்த்து அடடே எவ்வளோ அழகாக பண்ணிருக்கள் நீங்கள், எவ்வளோ திறமசாலிகள் அப்படின்னு சொல்லியிருக்கணும் கண்ணை. அதை சொல்லலை. நான் நன்றும் கண் நன்று நன்றும் கண்ணுற நோக்கி நாம் கொளும் ஆர்வம் தன்னை தணிகிடாய். எங்களோட ஆர்வத்தை நீ இன்னும் ஜாஸ்தி பண்ணியிருக்கணும், இன்னும் அழகாக பண்ணலாம், இன்னும் அழகாக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு எங்களை நினைக்க வச்சிருக்கலாம். ஆனால் எங்களோட ஆர்வத்தையே நீ கொலைச்சுட்ட, ஏன்னா உடச்சிட்டு த தணிகிடாய். ஆர்வம் தன்னை தணிகிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்றயம் ஆதியாய். ஒன்றும் பெருமாளை என்ன போடுறதுல ஒரு குறைச்சலும் வச்சுக்கல இவா. ஆ அப்படி பேசுகிறா பாருங்க. கண்ணனா இருக்கேன், கண்ணன் இருக்கும்போது இங்கே பாலனாகி ஆலிலை துண்டுறதெல்லாம் எதுக்கு சொல்லணும் இங்கே? புரிஞ்சுங்களா? ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கொண்டாட வேண்டியதுதான் பெருமாளை. அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்றயம் ஆதியாய். ஆதியாய்னா எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவன், ஜெகத்காரணன்னு சாதாரணமாக சொல்லுவார் உபன்யாசத்தெல்லாம். இந்த மாதிரி ஆதியாய் என்றும் எப்பயுமே உந்தனக்கு எங்கள் மேல் உந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் கெழாதது எம் பாவமே. அதான் நீ இறக்கப்படல எங்கள் மேலே, அது நாங்கள் செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்லுவோம். படிக்க முடியுமா? இன்றும் முற்றும் முதுகு நோவ இருந்திழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்ணுற நோக்கி நாம் கொளும் ஆர்வம் தன்னை தணிகிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்ற எம்மாதியாய் என்றும் உந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் கெழாதது எம்பாவமே. குண்டு நீர் உரை கோளரி மதயானை கோள் விடுத்தாய். உன்னை கண்டு மால் உருவோங்களை கடைக்கண்களால் இட்டு பாதியேல். வண்டல் நுண்மலர் தெள்ளி யாம் மலைக்கைகளால் சிரமப்பட்டோம். தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. குண்டு நீர் உரை கோளரி. குண்டுன்னா பிற கடலை சொல்றார். குண்டுனா பெரிய குண்டு தானே, நீர் குண்டு. குண்டு நீர் உரை கோளரி. கோளரினா அழகிய சிங்கம். இது அழகிய நரசிம்மவனே சொல்றாரா இல்லை நரசிம்மனா வந்த பெருமானை சொல்றாரான்னு உங்கள்கிட்ட விட்டுறாரு. கோளரி மத யானை கோள் விடுத்தாய். கஜேந்திரனுடைய கஷ்டத்தை போக்கிற மத யானை, மத யானை கோள் விடுத்தாய். உன்னை கண்டு மால் உருவோங்களை, உன்னை பார்த்தோன்னா உங்க மேலே உன் மேலே எங்களுக்கு மால் மயக்கம் வந்துடுறது. அதான் சொல்றது, உன்னை கண்டு மால் உருவோங்களை கடை கண்களால் இட்டு பாதியேல். உன் கண்ணால் பார்த்து இன்னும் எங்களை தொந்தரவு பண்ணாது. நாங்கள் பார்த்து ஏதோ மயக்கம் வந்துடுறது எங்களுக்கு வேறு விஷயம். ஆனால் நீ எங்களை பார்த்தா எங்களுக்கு அசௌகரியம். ஏன்னா நீ பார்க்கறதுக்கு இல்லாமல் போயிட்டேன்னா கஷ்டம். அதான் கடை கண்களால் கடை கண்களால் ஈட்டு வாதியேல் பண்டல் நுண்மணல் தள்ளி யாம் மறை கைகளால் சிரமப்பட்டோம். அதான் அர்த்தம் சொல்லணுமா? வண்டல் மாதிரி ரொம்ப மெல்லிசாக இருக்கிற நுண்மணல், பண்டல் நுண்மலர் தள்ளி சேகரித்து அதை வச்சுட்டு நாங்கள் பதாம் மழை கைகளால் சிரமப்பட்டோம். தென்திரை கடற்பள்ளியாய். இந்த தென்னுன்னா தெளிந்த நீரை உடைய கடற்பள்ளியாயின்னு போட்டுருக்கோம். அப்படி ஒரு நீர் க கடல் கடல் தெளிஞ்ச நீரோடு இருக்குமோ? தெரியல, ஆண்டாள் உண்ணாக்கி இருக்கா போல இருக்கு. தென்திரை ஆரையா ஆசையாக எழுதுறா சுவாமி. திரைனா அலைகள் வீசுகின்ற கடல். தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. படிக்க முடியுமா? குண்டு நீர் உரை கோளரி அதையானை கோள் விடுத்தாய் உன்னை கண்டு மால் உருவோங்களை கடைக்கண்களால் இட்டு வாதியேல் பண்டல் நுண்மணல் தள்ளி யாம் வளைக்கைகளால் சிரமப்பட்டோம். தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இந்த வாதியாலாம் எங்களை வருத்தப்பட வைக்காதேன்னு புரிஞ்சுக்கலாம். வாதியேல்னு போட்டுருக்கோம். வாதியா இல்லை வாதியேல். பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உன்னை நோ உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். கரெக்டா? செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. பெய்யுமா மகிழ் பெய்யு பெய்யும் மாமுகில் போல் வண்ணா. மழை இப்பதான் பெய்ய போறதுங்கிற மாதிரி இருக்கிற மேகம். பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும். அர்த்தமானது நீ பேசுகிற பேச்சு நீ செய்கிற காரியங்களெல்லாம் எங்களை மையலேற்றி மயக்க. நாங்கள் ஏற்கனவே பைத்தியம் பிடிச்சி போயிட்டோம் உங்கள் மேலே. மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ. உன்னுடைய சா உன்னை பா நீ ஒன்றும் பேச வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், உன்னோட முகமே மாய மந்திரமோ அப்படின்னு ஆண்டாள் எழுதுறார். உன்முகம் உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ நொய்யர் பிள்ளைகள் என்பதற்காக. நொய்யர் பிள்ளைன்னா நாங்கள் ரொம்ப வீக்கானவா பலவீனமானவர்கள் அப்படின்னு நாங்கள் எங்களை நினச்சிட்டு இருக்கோம். நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு அந்த காரணத்தால் உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். உனக்கு நோவும்படியாக நாங்கள் பேசுறதில்லை. ஆனால் நாங்கள் பலவீனமானவர்கள். நொய்யர்னா பலவீனமானவர்கள் சொல்லுவோம்.
செய்ய தாமரை கண்ணினாய், செய்யன சிவந்த தாமரை கண்ணினாய், சிவந்த தாமரை போன்ற கண்களை உடையவனே எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. படிக்க முடியுமா? பெய்யுமாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன் முகம் மாய மந்திரந்தான் கொலோ நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம் செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. வெள்ளை நுண்மணற் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்தாயிலும் உந்தன் மேல் உள்ளம் ஓடி உருகலல்லால் உரோடம் ஒன்றுமிலோம் கண்டாய். கள்ளமாதவா கேசவா உன் முகத்தன கண்கள் அல்லவே. வெள்ளை நுண்மணற் கொண்டு, அதேதான் கோலமாத்த கொண்டு, சிற்றில் விசித்திரப்பட, விசித்திர மற்றவர்கள் வியக்கும்படியான வீடுகளை பண்ணும், அதான் அர்த்தம். வெள்ளை நுண்மணற் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதி வாய் தள்ளி நாங்கள் இழைத்த கோலம். வீதியிலெல்லாம் நாங்கள் பண்ண கோலம் சிற்றில் எல்லாம் கூட புரிஞ்சு, சிற்றில் கூட அழித்து அழுத்தி ஆகிலும், நீ அழிக்கிற உதைக்கிற சிதைக்கிற, அழித்தி ஆகிலும் உந்தன் மேல், உன்மேல எங்களுக்கு உள்ளம் ஓடி உருகலல்லால், உந்தன் மேல எங்கள் உள்ளம் ஓடும் உருகும், அதுக்கும் மேல உரோடம் உரோடம் ஒன்றுமிலான் கான். எங்களுக்கு உன் மேல கோபம் இல்லை, கோபப்பட முடியாதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம், உன் மேல விரோதம் ஒன்றும் இல்லை. உரோடம் ஒன்றுமிலோம் கண்டாய், நாங்கள் உன்னை வெறுக்கவில்லை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ற. கள்ள மாதவா கேசவா உன் மகத்தன கண்கள் அல்லவே, இதான் விசேஷம். உன் முகத்தில் இருப்பது கண்கள் இல்லையோ, கண் குருடோன்னு சொல்றதுக்கு பதிலா நீ இழைக்கிற எல்லாத்தையும் அழிச்சா உன் முகம் உன் முகத்தன, உன் முகத்தில் உள்ளவை கண்கள் அல்லவே, கண்கள் இல்லையோ. படிக்க முடியுமா? வெள்ளை நுண்மணற் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதி வாய் தள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்தி ஆகிலும் உந்தன் மேல் உள்ளம் ஓடி உருகலல்லால் உரோடம் ஒன்றுமில்லோம் கண்டாய். கள்ள மாதவா கேசவா உன்முகத்தன கண்கள் அல்லவே. இதோடு நிறுத்திக்கலாமா? ஸ்ரீமதே ராமானுஜாய நம.